Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே ரொம்ப ஆவலுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த TNPSC Group 4 notification வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன போஸ்டிங் வந்திருக்கு, எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிற A to Z detail வந்து நம்ம இந்த செஷனில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ TNPSC Group 4 அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நிறைய மாணவர்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ் இருக்க காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயே அதிக மாணவர்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Group 4 தான். அதுக்கு முக்கியமான காரணம் இதோடைய ஏஜ் லிமிட் மற்றும் கல்வி தகுதி தான். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட எத்தனை மாணவர்கள் வந்து வருஷம் வருஷம் இந்த Group 4 exam எழுதுறாங்க அப்படின்னா 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த எக்ஸாம் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா சில டிபார்ட்மெண்ட்டுடைய கிளினிக்கல் போஸ்டிங், தென் முக்கியமாக விஏஓ அப்படிங்கிறதும் இந்த Group 4ல் தான் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்டோடைய சில முக்கியமான போஸ்டிங், இந்த ஃபாரஸ்ட் வாட்சரு, ஃபாரஸ்ட் கார்டு, இந்த மாதிரியான போஸ்டிங் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து முன்னாடி தனித்தனியாக வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இதை TNPSC Group 4 சேர்த்துட்டாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து என்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா 25ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் முக்கியமாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த எபிசோடில் வந்து பார்க்கலாம். முதல்ல சில முக்கியமான டேட்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான டேட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா 25/4. ஓகே, ஸோ 25/4 தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது ஏப்ரல் 25ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆயிருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆனதுலேருந்தே உங்களுக்கு அப்ளிகேஷனும் ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவும் வந்து ஆரம்பிச்சிடலாம். ஆனால் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் எப்போ அப்படின்னா 24/5. ஸோ மே 5, மே 24 வரை டேட் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு மாதம் வந்து கால அளவு வந்து கொடுத்துருக்காங்க. 25ஆம் தேதியிலிருந்து மே 24ஆம் தேதி, ஏப்ரல் 25லேருந்து மே 24 வரை உங்களுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு 5 நாள் கழித்து மே 29 என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனுக்கான கரெக்ஷன் விண்டோ வந்து ஓப்பன் ஆகுது. இந்த கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அப்ளை பண்ணும்போது ஏதாவது முக்கியமான சில தகவல்களை தவறாக கொடுத்துருப்போம். அந்த மாதிரி கொடுக்கப்பட்ட தகவல்களை திருத்துறதுக்கு TNPSC வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த 29ஆம் தேதியிலிருந்து 31 மே வரை நீங்கள் ஏதாச்சும் தவறான தகவல் கொடுத்துருந்தீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமுக்கான டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/7, ஜூலை 12ஆம் தேதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டு. அப்போது ஜூலை 12ஆம் தேதி எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி ஆனுவல் பிளானரில் ஜூலை 13, ஸோ ஜூலை 13 எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போது எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னா ஜூலை 12ஆம் தேதி. எப்போ ஜூலை 12ஆம் தேதி எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இதுதான் வந்து முக்கியமான டேட்டு. ஸோ லாஸ்ட் டேட் வந்து நோட் பண்ணிக்க நல்லா, 24 மே 24 தான் வந்து கடைசி டேட். நம்ம ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் பார்க்கலுமே திரும்ப திரும்ப சொல்கிறது தான், யாரும் கடைசி டேட்டோட வெயிட் பண்ண வேணாம். உங்ககிட்ட முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன் அப்படின்னா லாஸ்ட் நேரத்தில் எல்லா எக்ஸாம்ஸும் அப்ளை பண்ணும்போது அந்த வெப்சைட் எல்லாமே வந்து ரொம்ப டவுன் ஆகுது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த எக்ஸாம்ஸோடைய அப்ளிகேஷன் இதை வந்து ஒரு வாரமோ இல்லை 4-5 நாள் வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம லாஸ்ட் மினிட் ரஷ் வந்து வேணாம். இப்போவே முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா சீக்கிரமே ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து படிக்க வேண்டிய வேலையை வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 3935 வேக்கன்சி. எவ்வளோ? 3935 வேக்கன்சி, 3935 வேக்கன்சி கிட்ட வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் கம்மியான வேக்கன்சி தான். லாஸ்ட் இயர்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போதே 6000 வேக்கன்சி கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் 10,000 கிட்ட என்ன பண்ணாங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணாங்க. ஆனால் இந்த வருஷம் குரூப் 4க்கு 3935, ஓகேங்களா, கிட்டத்தட்ட 4000 கிட்ட தான் வந்து வேக்கன்சி வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் நிறையா பேர் வந்து ரொம்ப அதிருப்தியில் இருப்பீங்க. அதனால் நமக்கு தேவையில்லை. எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு போஸ்டிங். நமக்கு எத்தனை போஸ்டிங் தேவை? ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும்தான் தேவை. ஸோ அந்த ஒரு போஸ்டிங் மட்டும் நமக்கு வந்தால் போதும். ஸோ அதனால் நீங்கள் மனம் தளராமல் வந்து படிக்க வந்து ஆரம்பிங்க. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது, அதில் ஒவ்வொரு போஸ்டிங்ஸ்க்கும் எவ்வளோ வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் விஏஓ இருக்குது. விஏஓக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 215 வேகன்சி. எவ்வளோ? விஏஓக்கு வந்து மொத்தம் 215 வேகன்சி வந்து விஏஓக்கு இருக்குது. அதே மாதிரி junior assistant Tamil Nadu ministerial and judicial சர்வீஸில் 1621 வேகன்சி. எவ்வளோ? 1621 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜுடிஷியல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் 6 6 அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. அதுக்கடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற இது வந்து தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 46 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து junior revenue inspector அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து 239 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ், என்ன போஸ்டிங்? ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து ஒரு 2 போஸ்டிங் இருக்குது. அடுத்து குரூப் 4னாலே அதிகமாக வர்றது டைப்பிஸ்ட் தான். பட் இந்த வருஷம் வந்து டைப்பிஸ்ட்டுக்கான போஸ்டிங்கும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1099 வேகன்சி. எவ்வளோ? 1099 வேகன்சி அப்படிங்கிறது வந்து வெறும் டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெனோ. ஸோ ஸ்டெனோக்கான வேகன்சி வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஸ்டெனோக்கு மட்டுமே வந்து மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் வந்து ஒரு 335 வேகன்சி, அதுக்கடுத்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் லேபர் ஸ்டடீஸில் வந்து ஒரு 2, தமிழ்நாடு அர்பன் ஹாபிடேட் இதில் வந்து ஒரு 4, இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் உங்களுக்கு தனித்தனி வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பர்சனல் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய பர்சனல் கிளர்க்குக்கு 2, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிடையாது, தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து 2 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து முக்கியமான போஸ்டிங், ஓகேவா? பட் இதில் இப்போது சில போஸ்டிங் வந்து எக்ஸ்ட்ராவும் ஆட் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் கார்டு, அதே மாதிரி forest watcher, forest guard, forest watcher அப்படிங்கிற இந்த இரண்டு போஸ்டிங்ஸும், ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படிங்கிற இது ரெண்டுமே வந்து குரூப் 1 லெவலில், குரூப் 4 லெவலில் உள்ளது தான். ஸோ இது ரெண்டுக்குமே வந்து தனியாக எக்ஸாம் நடக்கும். நம்முடைய அந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தனியாக வந்து எக்ஸாம் நடத்திட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான posting. Forest guard, forest watcher இந்த இரண்டு போஸ்டிங்குமே எதில் கொண்டு வந்துட்டாங்க, இது ரெண்டுமே வந்து குரூப் 4ல் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஒரே எக்ஸாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் விஏஓஆர்னாலும் இந்த ஒரு எக்ஸாம் போதும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆக போகிறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு எக்ஸாம் போதும். அதுக்கடுத்து நீங்கள் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ அதுக்கும் ஒரு எக்ஸாம் போதும். அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் இந்த ஒரே எக்ஸாம் போதுமானது. ஸோ இப்போ இந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான வகையான போஸ்டிங் இருக்குது. நீங்கள் எடுக்கிற மார்க் பொறுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த போஸ்டிங்கோட எதுவும் டிஃபர் ஆகும். நீங்கள் அதிக மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதில் எந்த போஸ்டிங் வேணால் எடுத்துக்கலாம். பட் மார்க் குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய அந்த ஆப்ஷனும் வந்து கம்மியாகிட்டே வரும். ஸோ அப்போது இதில் ஃபாரஸ்ட் கார்டு, ஸோ இதில் ஃபாரஸ்ட் கார்டு அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் வாட்சர் ரெண்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் கார்டில் வித் லைசன்ஸ், வித் டிரைவிங் லைசன்ஸோட ஒரு போஸ்டிங் இருக்குது. அதுக்கடுத்து ஃபாரஸ்ட் வாட்சரில் வெறும் ட்ரைபல் பீப்புள், பழங்குடியின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க மட்டும் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் போஸ்டிங்ஸும் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து முக்கியமானதுன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த TNPSC group 4 எக்ஸாமுக்கு நீங்கள் என்ன கல்வி தகுதி பெற்றிருக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா இதுக்குமே வந்து நீங்கள் 10வது வகுப்பு மட்டும் படிச்சிருந்தா போதும். எதுனா எஸ்எஸ்எல்சி ஜஸ்ட் வந்து நீங்கள் 10வது பாஸ் ஆயிருந்தால் போதும். பட் ஒரு சில சர்வீஸ் இருக்குது, ஒரு சில மொத்தமாகவே அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே வந்து ஒரு 10-15 தான் இருக்கும். அந்த மாதிரியான இதுக்கு மட்டும் நீங்கள் டிகிரி படிச்சிருக்க மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பர்சனல் கிளாக் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு, அதுக்கப்புறமா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது, அடுத்து அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிகிரி வந்து படிச்சிருக்கணும். மீதி எல்லாத்துக்குமே என்ன படிச்சிருந்தா போதும். மீதி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி, அதாவது 10வது பாஸ் ஆகிருந்தால் போதும். அது விஏஓவாக இருக்கட்டும், இல்லை ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து வாட்சர், இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே ஒரு சில போஸ்டிங் இருக்குது. அந்த ஒரு சில போஸ்டிங்கை தவிர இது எல்லா இதுக்குமே நீங்கள் என்ன பண்ண, மேஜராக இருக்கக்கூடிய எல்லா இதுக்குமே நீங்கள் வெறும் எஸ்எஸ்எல்சி மட்டும் படிச்சிருந்தா போதும். எஸ்எஸ்எல்சி தான் நான் இந்த எக்ஸாமை பொறுத்தவரை மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற எஸ்எஸ்எல்சி. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் எது வேணாலும் படிச்சிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை எந்த இது வேணாலும் படிச்சிக்கலாம். பட் மினிமம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் வந்து நீங்கள் எஸ்எஸ்எல்சி வர, ஸோ மினிமம் வந்து நீங்கள் எஸ்எஸ்எல்சி வரை படிச்சிருக்கணும். எஸ்எஸ்எல்சி வரை படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிக்கலாம், எக்ஸாம் வந்து எழுதலாம். ஓகே, அடுத்து ஒரு சில போஸ்டிங் மட்டும் சொன்னேன் இல்லையா, இந்த ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிகிரி, ஸோ நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருக்கணும். அது மட்டும் அது இல்லாமல் இன்னும் ஒரு சில போஸ்டிங்லாம் நீங்கள் அந்த சர்டிஃபிகேஷன் கோர்ஸ்லாம், சர்டிஃபிகேஷன் கோர்ஸோ இல்லை டிப்ளமோ கோர்ஸ், சர்டிஃபிகேஷன் கோர்ஸோ இல்லை டிப்ளமோ கோர்ஸோ எல்லாமே நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க, இது வந்து காமன் தான். எஜுகேஷன் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா போஸ்டிங்குமே வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வெறும் டிகிரி வரை தான். ஸோ வெறும் டிகிரி மட்டும்தான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்குது. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது, ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட். இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் உடற்தகுதி அப்படிங்கிறது எல்லா போஸ்டிங்ஸ்க்கும் வந்து கிடையாது. நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டோ இல்லை ஃபாரஸ்ட் வாட்சரோ, ஃபாரஸ்ட் கார்டோ இல்லை ஃபாரஸ்ட் வாட்சர் போஸ்டிங்க்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன வேணும், நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கண்டிப்பாக வந்து வேணும். ஸோ நீங்கள் மேலாக இருந்தீங்க, ஸோ நீங்கள் வந்து மேலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹைட் வந்து 163. ஸோ மேலாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகிரியாவோ இல்லை எஸ்டி தவிர இது எந்த கேட்டகரி இருந்தாலும் 163. அதே இது எஸ்டி கேட்டகிரியாக இருக்காங்க அப்படின்னா 152 வந்து போதும். அதே மாதிரி பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தார், ஸோ தேர்ட் ஜெண்டர் இருக்காங்க, அவங்களுக்கு 150, அவங்களுக்கு 150. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்டிக்கு வந்து 145. ஸோ ஜென்ரல் கேட்டகிரியில் ஜென்ரலோ இல்லை எஸ்டி தவிர மீதி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு எல்லாமே 163, எஸ்டிக்கு 162 சென்டிமீட்டர் ஹைட்டு. அதே மாதிரி எஸ்டி பெண்களுக்கு வந்து 145 சென்டிமீட்டர் ஹைட்டு. எஸ்டி இல்லாமல் மித்த கேட்டகிரி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு 150 சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்குது. ஸோ இதான் வந்து இதுக்கான ஹைட்டு. அதே மாதிரி செஸ்ட் மெஷர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ செஸ்ட் வந்து நார்மலில் 79 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பான்ஷனில் வந்து அதோட கொஞ்சம் 5 வந்து கூட இருக்கணும். ஸோ இதான் வந்து செஸ்ட்டுக்கான மெஷர்மெண்ட். ஸோ அடுத்து முக்கியமானது குவாலிஃபிகேஷன் வந்து ஏஜ். ஸோ இதுக்கு என்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இந்த இதில் இருக்கக்கூடிய வில்லேஜ் விஏஓவாக இருக்கட்டும், அதேமாதிரி வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், டைப்பிஸ்ட் அசிஸ்டன்ட், இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்குமே வந்து மினிமம் ஏஜ் அப்படிங்கிறது காமன் தான். அதே மாதிரி நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது எவ்வளோ? மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 18 வயசு தான். ஓகேங்களா? மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது 18 வயசு தான். இது எல்லா கேட்டகரிக்கும் காமன். ஆனால் விஏஓக்கு மட்டும் 21 வயசு. சப்போஸ் நீங்கள் வந்து 18 வயசில் இருக்கீங்க இல்லை 19 வயசில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து வெறும் குரூப் 4, அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியுமே தவிர விஏஓக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ விஏஓக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மினிமம் ஏஜ் எவ்வளோ இருக்கணும்? மினிமம் ஏஜ் வந்து 21. ஸோ 21 அப்படிங்கிறது மினிமம் ஏஜாக இருக்க வேண்டும். ஸோ அடுத்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை இது கம்யூனிட்டியை பொறுத்தவரை மாறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 10th மட்டும் தான் குவாலிஃபையாக இருக்கீங்க, நீங்கள் 10வது மட்டும் தான் படிச்சிருக்கீங்க, இல்லை 11வது மட்டும் தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் 10வது மட்டும் தான் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் இருக்குது. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏஜ் லிமிட் இருக்குது. For example SC ST sorry general கேட்டகரிக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் வந்து 32. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய டிசேபிள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து 42. அதேமாதிரி ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 50. இது எல்லாமே என்னது, நீங்கள் வந்து 10வது வரை படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது எல்லாமே வந்து கேட்டகரி. அதே மாதிரி நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமுக்கும் 21 வயசு தான் மினிமம். ஸோ இப்போ ரெண்டு கேட்டகரிக்கு 21 வயசு மினிமம். என்னென்னா ஃபாரஸ்ட் கார்டுக்கு 21, ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்கு இல்லையா, இது ரெண்டுக்குமே மினிமம் ஏஜ் கேட்டகரி 21. அதே மாதிரி விஏஓ எக்ஸாமுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜ் கேட்டகரி அப்படிங்கிறது 21 இருக்குது. ஓகே, அதே மாதிரி இந்த எல்லா கேட்டகரிக்குமே இது வந்து எல்லாமே ஜென்ரல் கேட்டகரிக்கு. இதில் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் வாட்சர் ஃபாரஸ்ட் கார்டுக்குலாம் வந்து 32 வயசு. இது எந்த கேட்டகரிக்கு நீங்கள் 10வது வரை மட்டும் படிச்சிருங்க அப்படின்னா தான் இது. பட் நீங்கள் 10வதுக்கு மேலே படிச்சிருங்க, அதாவது டிகிரி படிச்சிருங்க இல்லை 12th complete பண்ணிருங்க அப்படின்னா உங்களுக்கு 12த்துக்கு வர நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 60 வயசு வரை கூட எழுதிக்கலாம். எப்போது நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தா. ஸோ நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் 60 இயர்ஸ் வர 60 வயசு வர எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த கேட்டகரி இருக்காங்களே இவங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள். இந்த நம்ம பார்க்கக்கூடிய ஏஜ் லிமிட் எல்லாமே இவங்க வந்து வெறும் 10வது வரை தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட். ஃபார் எக்ஸாம்பிள் விஏஓக்கு 21 வயசு வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி மினிமம், அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 42 வயசு வரை எழுதிக்கலாம். அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஸ்டெனோ இதுக்கு எல்லாமே வந்து 34 வயசு வரை எழுதிக்கலாம். இது எதுக்காக, இது வந்து நீங்கள் 10வது வரை மட்டும்தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இதுதான் ஏஜ் குவாலிஃபிகேஷன். இல்லை நான் 10வது தாண்டி படிச்சிருக்கேன், அதாவது டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த செஷன் பார்க்குற நிறையா பேர் வந்து டிகிரி தான் முடிச்சிருப்பீங்க. அதனால் ஏஜ் லிமிட்டை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. நமக்கு தேவை மினிமம் வந்து 21. ஓகேவா? ஸோ மினிமம் ஏஜ் அப்படிங்கிறது எந்தெந்த எக்ஸாமுக்கு விஏஓக்கு 21 வயசு, அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு 21, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 18 வயசு தான். அதேமாதிரி மேக்ஸிமம் அப்படிங்கிறது நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாது. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் வந்து 10வது முடிச்சு உங்களுக்கு 18 வயசு ஆயிருந்துச்சுனாலே போதும். எத்தனை வயசு அப்பர் லிமிட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு 55 இல்லை 58 எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம். அடுத்து இந்த எக்ஸாமுக்கான இன்னொரு ஒரு முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் என்னது. ஸோ தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து நீங்கள் பண்ணணும். இது என்ன அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் தமிழ் லாங்குவேஜ் வந்து படிச்சிருந்துருக்கணும். உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா 11th 12th நீங்கள் தமிழ் லாங்குவேஜ் வந்து படிச்சிருக்கணும். சப்போஸ் நீங்கள் 11th 12th Tamil language வந்து படிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வந்து நடத்துவாங்க. ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு தமிழுக்குன்னு ஒரு பேப்பர் இருக்கும். அந்த பேப்பரை நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அந்த வேலையில் வந்து கண்டினியூ வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி தமிழ் இது கூட படிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து மாட்டிப்பீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து இருந்துக்கங்க. அடுத்து எக்ஸாம் பேட்டர்ன். இந்த TNPSC Group 4 exam pattern என்ன அப்படின்னா இது மொத்தம் 300 மதிப்பு, இது மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 300 மார்க்குக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். ஸோ 300 மார்க்குக்கு டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி எவ்வளோ நேரம் வந்து டெஸ்ட்டு நடக்கும் அப்படின்னா 3 மணி நேரம். ஸோ 300 மார்க் டெஸ்ட்டு 3 மணி நேரம் வந்து எக்ஸாம் நடக்கும். இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை மார்க்கு கேள்விகள் இருக்கும் அப்படின்னா 200 கேள்விகள். மொத்தம் 200 கேள்விகள் கேட்பாங்க. எவ்வளோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 கேள்விகள் கேட்பாங்க. ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண்கள், ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண். ஸோ அப்போ என்னாச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 மதிப்பெண் ஆச்சு. இந்த 300 மதிப்பெண், அதாவது இந்த 200 கேள்விகளை நீங்கள் எவ்வளோ மணி நேரத்துக்குள்ளே அட்டன் பண்ணணும் அப்படின்னா 3 மணி நேரத்துக்குள்ளே. உங்களுக்கு எக்ஸாமுக்கான டைமிங் வந்து 3 மணி நேரம் தான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி குவாலிஃபைங் மார்க் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. குவாலிஃபைங் மார்க் வேறு, கட் ஆஃப் வேறு. நீங்கள் மினிமம் எவ்வளோ எடுத்துருக்கணும், மினிமம் 90க்கு மேலே எடுத்திருந்தால் மட்டும்தான் உங்களோட வந்து கன்சிடர் வந்து பண்ணுவாங்க. 90க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா உங்களை கன்சிடர் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமோட டைப் வந்து அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் தான். உங்களுக்கு சூஸ் the best answer மாதிரி 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் எது சரி அப்படிங்கிறத உங்களுக்கு கையில் ஒரு OMR ஷீட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த OMR ஷீட்டில் பபுள் பபுளாக இருக்கும். அதில் எது வந்து கரெக்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து எக்ஸாமுடைய பேட்டர்ன். ஸோ இதில் இந்த 200 கேள்விகள் இருக்கு இல்லையா, அந்த 200 கேள்விகளை 3 பார்ட்டாக பிரிக்கிறாங்க. ஓகே, ஸோ முதல் பார்ட், பார்ட் ஏல என்ன கேட்பாங்க அப்படின்னா Tamil eligibility cum screening test. இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இந்த பார்ட் ஏ அப்படிங்கிறது இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஜென்ரல் தமிழ் இருக்குல்ல, பொது தமிழ். ஸோ அதான் வந்து இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு மாற்றிட்டாங்க. இதில் உங்களுக்கு பொது தமிழ்லேருந்து இந்த சிலபஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதில் உங்களுக்கு 100 கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. எத்தனை கேள்விகள்? 100 கேள்விகள் கேட்பாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண். ஸோ அப்போது இதிலிருந்து உங்களுக்கு 150 மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ், பொது அறிவு அப்படிங்கிற ஜென்ரல் ஸ்டடீஸ். இந்த பொது அறிவுக்கு எவ்வளோ கேள்விகள் அப்படின்னா 75 கேள்விகள். எவ்வளோ கேள்விகள்? 75 கேள்விகள். ஸோ இதுக்கு இன்ட்டு 1.5 மதிப்பெண். அடுத்து பார்ட் சி பார்த்தீங்க அப்படின்னா இதில் 2 கேட்டகரி, பார்ட் சியில் 2 கேட்டகரி இருக்கும். ஒன்று ஆப்டிடியூட், இது வந்து கணிதம் மேக்ஸ் வந்து போடணும். அடுத்து மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறதுனா ரீசனிங். ஸோ மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது ரீசனிங். ஸோ ஆப்டிடியூடும் ரீசனிங்கும் சேர்த்து உங்களுக்கு எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா 25 கேள்விகள். ஸோ அப்போது part A, part B, part C. So part ஏல 150 மதிப்பெண்கள், 100 கேள்விகள். பார்ட் பியில் 75 கேள்விகள், பார்ட் சியில் 25 கேள்விகள். அப்போது இந்த 3 தான் வந்து நமக்கு இது. ஸோ மொத்தம் வந்து எத்தனை மார்க் கேட்குறாங்க? மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 300 கொஷின்ஸ், 300 மதிப்பெண்களுக்கு 200 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதை நீங்கள் எவ்வளோ நேரத்தில் இது பண்ணணும்? 3 மணி நேரத்தில் வந்து அட்டன் பண்ணணும். இந்த இதுக்கு உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் எதுவும் இருக்கான்னா கிடையாது. இதெல்லாம் தப்பாக மார்க் பண்ணீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங் எதுவும் இருக்கா அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் தப்பாக மார்க் பண்ணாலும் அந்த கொஷின் அவ்வளோதான், தப்பு, அதுக்கு மார்க் கிடைக்காது. மித்தபடி அதுக்கு மைனஸில் மார்க் போகிறதெல்லாம் இந்த எக்ஸாமில் கிடையாது. இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், அதேமாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங்னு இருக்குது. நீங்கள் ஆன்சர் தப்பாக போட்டிங்க, ஆன்சர் வந்து தப்பாக போட்டிங்க அப்படின்னா என்ன பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு எவாலுவேட் வந்து பண்ண மாட்டாங்க, அந்த மைனஸ் மார்க் வந்து போடுவாங்க. பட் இதில் அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ஸோ இதுதான் வந்து நமக்கான எக்ஸாம் பேட்டர்ன். ஓகே, ஸோ இப்போது சிலபஸ், இப்போ இந்த ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் இன்டெப்த்தாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பொதுத்தமிழ். ஸோ பொதுத்தமிழ் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பொதுத்தமிழ் அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இந்த பொதுத்தமிழ்லேருந்து தான் நமக்கு அதிகமான கேள்விகள், கிட்டத்தட்ட 100 கேள்விகள் பொதுத்தமிழில் இருந்து தான் வருது. ஸோ இந்த பொதுத்தமிழில் நீங்கள் 95க்கும் மேற்பட்ட 95+ கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிங்க. அந்த பொதுத்தமிழில் 95க்கும் மேற்பட்ட கேள்விகள் நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை உறுதி. ஓகேவா? இந்த பொதுத்தமிழில் உங்களால் 80 தான் போட முடியுது அப்படின்னா கிளியர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் நீங்கள் ஒரு 95+ கொஷின்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், பொதுத்தமிழ் போட்டிங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த பொதுத்தமிழை பொறுத்தவரை இதில் உங்களுக்கு 7 யூனிட் இருக்கும். மொத்தம் 7 யூனிட் இருக்கும். இலக்கியம், அதே மாதிரி வந்து இலக்கணம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத்து பயிற்சி, இந்த மாதிரி மொத்தம் வந்து உங்களுக்கு 7 யூனிட் இருக்கும். இந்த 7 யூனிட்லேருந்து உங்களுக்கு எத்தனை கேள்வி கேட்பாங்க? 7 யூனிட்லேருந்து 100 கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ பொதுத்தமிழை பொறுத்தவரை நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான சோர்ஸ் என்ன அப்படின்னா 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரை, 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய முக்கியமான 6லேருந்து 6லேருந்து 12th வரை, 6லேருந்து 12th வரை இருக்கக்கூடிய சமச்சீர் புக்கில், 6லேருந்து 12th வரக்கூடிய சமச்சீர் புக் இருக்கு இல்லையா, இதில் இருக்கக்கூடிய பாடங்களை மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா வந்து போதுமானது. ஓகேவா? ஸோ இதில் புக்கு டு புக்கு வந்து படிக்க தேவையில்லை. நம்ம ஒவ்வொரு சிலபஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முதல் யூனிட் வந்து இலக்கியம், இலக்கணம் அப்படின்னா இந்த இலக்கணம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது, இதில் சேர்த்து பிரித்து இருந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் இலக்கணம் இருக்கு இல்லையா, இந்த இலக்கணம் 6வது புக்கில் என்ன இருக்குது, 7வது புக்கில் என்ன இருக்குது, 8வது புக்கில் என்ன இருக்குது, 9வது புக்கில் இருக்குது. அதே மாதிரி தமிழ் அறிஞர்கள்னு தோன்றும் அப்படின்னா தமிழ் அறிஞர்களில் ஒவ்வொரு நபர்லாம் எடுத்துக்கிட்டு இவங்களை பற்றி 6வதுலேருந்து 12வது வரை எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சிலபஸ் வைஸாக போங்க. புக் வைஸாக போனீங்க அப்படின்னா நம்ம வந்து முடிக்கவே முடியாது. ஸோ புக் வைஸாக போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நிறையா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், நிறைய விஷயங்கள் தேவையில்லாதெல்லாம் படிச்சுட்டு இருப்போம். அதனால் அது நமக்கு தேவை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிலபஸ் வைஸாக போங்க. சிலபஸில் ஒவ்வொரு கீவேர்டு, இந்த சிலபஸில் எக்கச்சக்கமான கீவேர்டு, இந்த 7 யூனிட்டு கீழேயுமே வந்து ஒவ்வொரு யூனிட்லேயுமே ஒரு 20-30 கீவேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு கீவேர்டாக எடுத்துகிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறைய பேர் படிக்கிறது கஷ்டமாகப்படுறது என்ன அப்படின்னா ஜிஎஸ் தான். ஜிஎஸ் அப்படிங்கிற ஜென்ரல் ஸ்டடீஸ் சொல்லுவோம். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து நமக்கு 75 கேள்விகள் கேட்குறாங்க. இந்த 75 கேள்விகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இந்த 75 கேள்விகள் அப்படிங்கிறது கடினமாக தான் இருக்கும். ஸோ இந்த 75 மார்க்கில் நம்ம எப்படி அதிகமாக ஸ்கோர் பண்ணுறது அப்படின்னா இதையும் அதே மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அறிவியல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறிவியலில் நமக்கு எல்லாமே இன்க்ளூட் ஆகும். இதில் வந்து நம்ம ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த 3 பாடங்களுமே வந்து இதில் இன்க்ளூட் ஆகும். இதுக்கான முக்கியமான சோர்ஸ் என்ன அப்படின்னா 6வதுலேருந்து 10வது வரை, ஸோ 6த்துலேருந்து 10th, 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புத்தகங்கள், 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அறிவியல் புத்தகங்களை மட்டும் படிங்க. அந்த அறிவியல் புத்தகங்களுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் கொடுத்துருக்க ஒவ்வொரு keywords, for example nature of universe, for example nature of universe அப்படின்னா இந்த நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிற டாபிக் 6வதுல எங்கே இருக்குது, 7வதுல எங்கே இருக்குது, 8வதுல எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி படிங்க. அதுக்கு அடுத்து வந்து லைட் அப்படிங்கிற டாபிக் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கையும் 6வதுலேருந்து 10வது வரை உள்ள புத்தகத்தில் அது நிறைய இடத்துல இருக்கும். இப்போ இப்போ நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிற இந்த டாபிக் வந்து 6வதுல இருக்கும், 8வதுல இருக்கும், இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். ஸோ அப்போ இதை நீங்கள் வந்து தெளிவாக வந்து படிச்சுக்கணும். இதுக்கு 6வதுலேருந்து 10வது வரை உள்ள புக்கே படித்தா போதும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த புக்கோ எதுவுமே வந்து வாங்க தேவை கிடையாது. வெறும் சமச்சீர் புக் மட்டும் வாங்க. அப்படி சமச்சீர் புக் வாங்க முடியல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வெப்சைட்லேயே போயிட்டு டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெப்சைட்டில் சமச்சீர் புக் வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு தேவையான புக்கை தேவையான பாடங்களை வந்து படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து இரண்டாவது யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரஃபி. ஸோ இந்தியாவுடைய புவியியல். ஸோ ஜாகிரஃபி ஆஃப் இந்தியா அப்படிங்கிறதான் வந்து இரண்டாவது டாபிக். ஸோ இந்த ஜாகிரஃபி ஆஃப் இந்தியா, அந்த ஜாகிரஃபி ஆஃப் இந்தியாவை பொறுத்தவரை இதுக்கு ஒரே ஒரு புத்தகம் மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். இதிலிருந்து வரக்கூடிய 85% கேள்விகள் அட்டன் வந்து பண்ணிடலாம். அது என்ன புத்தகம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சமூக அறிவியல், 10ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 10ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸில், 10ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸில் உங்களுக்கு ஜாகிரஃபி கொடுத்துருப்பாங்க, புவியியல் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த புவியியல் சாப்டர் மட்டும் படிச்சீங்கன்னா போதும். 10வது இருக்கக்கூடிய ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய இந்தியன் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய டாபிக் மட்டும் படிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு 85% டாபிக் வந்து கவர் ஆயிரும். அதே மாதிரி இது போக 11வது 12வது, 11வது 12வதுல ஒரு ரெண்டே ரெண்டு சாப்டர், 11வது 12வதுல ரெண்டே ரெண்டு சாப்டர் மட்டும் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாகிரஃபி வந்து ஓவர். பட் என்ன விஷயம் அப்படின்னா சயின்ஸு ஜாகிரஃபி இது ரெண்டுலேருந்தும் நமக்கு கேள்விகள் ரொம்ப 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 கம்மியாக தான் வரும். வெறும் 5 5, மொத்தம் 10 கேள்விகள் மட்டும்தான் ஜாகிரஃபிலேருந்தும் சயின்ஸ்லேருந்தும் நமக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் இது என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் படிக்கும்போது கடைசியாக இந்த ஜாகிரஃபியும் சயின்ஸையும் நீங்கள் வந்து படிக்கும்போது கொஞ்சம் கடைசியாக வந்து இது பண்ணுங்கள். ஸோ அடுத்து இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம சமச்சீர் புக் தான். மீதி இதில் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்டுக்கும் நீங்கள் வந்து சமச்சீர் புக் மட்டும் படித்தா போதும். இதில் ஜாகிரஃபி சயின்ஸ் இது ரெண்டுக்கு மட்டும் 6லேருந்து 10 வரை உள்ளது போதும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய டாப்பிக்லாம் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு கல்ச்சரு, அதே மாதிரி எக்கனாமி, பாலிட்டி, இந்த டாபிக்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 6வதுலேருந்து 12வது புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மித்த இந்த ரெண்டுக்கு மட்டும் வந்து 6லேருந்து 10 வரை போதும். ஜாகிரஃபிக்கும் சயின்ஸ்க்கும் 6லேருந்து 10 வரை உள்ளது போதும். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 6லேருந்து 12 வரை உள்ள புத்தகங்கள், 6லேருந்து 12th, 6லேருந்து 12 வரை உள்ள புத்தகங்களை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து உங்களுக்கு ஆப்டிடியூட் இருக்குது. இந்த ஆப்டிடியூட் அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன படிக்கணும்னா ஆல்ரெடி 10வது வரை படிச்சிருப்பீங்க இல்லையா, basic maths, profit and loss, simple interest, compound interest, HCF, LCM இந்த டாபிக் வந்து படிங்க. இது அதே மாதிரி தான் நீங்கள் 6வதுலேருந்து 10வது வரை உள்ள சமச்சீர் புக்கில் இந்தந்த டாபிக்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி படிங்க. அப்படி இல்லைன்னா RS Agarwal அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கும். RS அகர்வாலுடைய ஆப்டிடியூட் புத்தகம் இருக்கும். அந்த புத்தகம் வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ரீசனிங்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமச்சீர் புத்தகத்தில் எதுவுமே இருக்காது. ரீசனிங்க்கு சமச்சீர் புத்தகத்தில் எதுவுமே இருக்காது. ஸோ இதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரீசனிங்க்கும் ஆர்எஸ்ஆர்களுடைய ஒரு பெரிய புக், ஒரு கட்டையான புக் வந்து இருக்கும். ஸோ அந்த புக் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா போதுமானது. ஓகே, ஸோ இதுதான் வந்து சிலபஸோடைய விஷயங்கள். ஸோ நம்ம இன்னொரு செஷனில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எப்படி இந்த சிலபஸை ஒவ்வொன்றா அப்ரோச் பண்ணுறது, என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு இதில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து இப்போ நிறைய பேர்த்துக்கு இருக்கிற டவுட், எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி TNPSC exam apply பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட OTR one time registration அப்படிங்கிற ஒரு ஐடி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் புதுசாக ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ உங்கள்கிட்ட ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா ஓகே, வெயிட் பண்ணுங்கள், அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறேன். இல்லை என்கிட்ட ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனாக இல்லை அப்படின்னா நீங்கள் TNPSC வெப்சைட்டில் போய்கிட்டு உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு TNPSCயில் ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி. இதில் என்ன பண்ணணும், நீங்கள் உங்களுடைய பேசிக்கான டீட்டெயிலு, உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆதாரை லிங்க் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆதார் வந்து லிங்க் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த OTR one time registration வந்து நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, இந்த சமயத்தில் நீங்கள் 150 ரூபாய் வந்து பே பண்ணணும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் 150 ருபீஸ் 150 ரூபாய் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த 150 ரூபாய் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, 3 எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 3 எக்ஸாமுக்கு என்ன பண்ணிக்கலாம், அந்த 150 ரூபாய் வச்சு நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்குன்னு தனியாக கட்டணம் வந்து கட்ட தேவை கிடையாது. பட் உங்களுக்கு OTR நீங்கள் பண்ணி ஆல்ரெடி என்ன பண்ணீங்க, ஒரு 3 எக்ஸாமோ இல்லை 4 எக்ஸாமோ அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஃப்ரீயாக அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அமௌண்ட் வந்து கட்டினா மட்டும்தான் நீங்கள் அப்ளை வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த OTR அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் தெளிவாக பண்ணுங்கள், எந்த தப்பும் நடந்துடாமல் OTRஐ பார்த்து கவனமாக வந்து பண்ணுங்கள். இதில் எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளே போக போக உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க என்னென்ன டாக்குமெண்ட்டு. அதே மாதிரி மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி எல்லாமே கரெக்டாக கொடுங்க. ஏன்னா இதில் நீங்கள் கொடுக்குறது தான் வந்து கடைசி வரை உங்க கூட வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த OTR வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக ரிஜிஸ்டர் வந்து ரினியூவல் வந்து பண்ணணும். இதோட வேலிடிட்டி வந்து 5 வருஷம் மட்டும்தான். ஸோ 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை திரும்ப ரினியூ வந்து பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் ரினியூ பண்ணல அப்படின்னா ரினியூ வந்து பண்ணி மறுபடியும் வந்து பண்ணிடுங்க. ஸோ இந்த OTR அப்படிங்கிறது யாருக்காக மட்டும்தான் அப்படின்னா, நீங்கள் இதுவரை TNPSC எக்ஸாமே எழுதுனது கிடையாது, இதுவரை நான் எந்த எக்ஸாமே அப்ளை வந்து பண்ணது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டிங்க, நீங்கள் வந்து இல்லை ஆல்ரெடி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போயிட்டு அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டில் என்னென்ன அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு, நீங்கள் என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலம் காட்டும். அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை கொடுத்துட்டு உங்களுடைய பேசிக் டீட்டெயில். ஸோ இதில் வந்து பெருசாக டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ண சொல்ல மாட்டாங்க. பட் நீங்கள் அந்த OTR முடிச்சுட்டு அப்ளை வந்து பண்ணுறீங்க இல்லையா, OTRக்குள்ளே போய் அப்ளை பண்ணும்போது உங்ககிட்ட மெயினாக சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோ சிக்னேச்சர் இது ரெண்டும் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபோட்டோவில் நிறைய பேத்துக்கு வந்து டவுட் இருக்கும், நீ ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்மேட் இருக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் படிச்சீங்க அப்படின்னா அதில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மேட்டை தான் நீங்கள் ஃபோட்டோ போடணும். ஓகேவா? ஸோ ஃபோட்டோவில் உங்களோட நேம் இருக்கணும். அதே மாதிரி கீழே நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்த டேட் என்னைக்கு வந்து நீங்கள் அந்த ஃபோட்டோவை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த தேதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அந்த ஃபோட்டோ எடுத்திருக்க தேதியை பொறுத்தவரை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்த தேதிக்கு அப்புறமா தான், ஏப்ரல் 25க்கு அப்புறம் தான் அந்த ஃபோட்டோ எடுத்திருக்க மாதிரி நீங்கள் வந்து அதில் போட்டிருக்கணும். ஓகேவா? அந்த 25 ஏப்ரலுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோட்டோவை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதில் டேட் வந்து 25ஆம் தேதிக்கு மேலே எப்போ வேணாலும் வந்து போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நீங்கள் ஓடிஆர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளவே பே பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு மறுபடியும் ஃபீஸ் அமௌண்ட் வந்து கேட்கும். நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்களா இல்லை கன்செஷன் கொடுக்குறீங்க, கன்செஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஸோ இதில் ஒரு சில கேட்டகரிக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபீஸ் எக்ஸெப்ஷன் இருக்குது. ஸோ அந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து நீங்கள் எக்ஸெப்ஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ஓடிஆரில் ஃபில் பண்ணி ஒரு 3 எக்ஸாம்ஸ்க்கு அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே இல்லை. பட் நீங்கள் இப்போ தான் ஓடிஆர் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 150 ரூபா எக்ஸெப்ஷன் இருக்கும். 150 ரூபாவில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 3 எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிங்கன்னா தேவையில்லை. அப்படி இல்லைனா நீங்கள் 100 ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதான் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீ. ஓகே, ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC Group 4 முக்கியமான விஷயங்கள். ஸோ நம்ம வரக்கூடிய செஷனில் இதை பற்றி எப்படி அப்ரோச் பண்ணுறது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.